ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மட்டும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்தோனேசியா நாட்டில் இருக்க இந்த ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட உயிர் உங்கள் கையிலேயே இல்லை.
பாட ரெடியா?
ஏன்னா இவங்க தான் கொரோவாய் அப்படின்னு சொல்லப்படுற பழங்குடியின மக்கள். இவங்க ஒரு 20 வருஷமாக தான் மனிதர்கள் சாப்பிட்றதையே நிப்பாட்டியிருக்காங்க. இவங்க இந்தோனேசியா நாட்டில் இருக்க பப்புவா நியூகினியா அப்படின்னு சொல்லப்படுற அடர்ந்த காடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் வாழ்ந்துட்டு வந்துருந்திருக்காங்க. இவங்களுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு, இருக்க இடம் அப்படின்னு எல்லாமே ஒரே இடத்துல இருந்ததுனால 55,000 வருஷமாக ஒரே இடத்துல தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துட்டு வந்திருந்திருக்காங்க. 1970ல தான் இந்த நாட்டு கவர்மெண்ட் வந்துட்டு இப்படி ஒரு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வித்தியாசமான விஷயம் என்னன்னா இவங்க வீடு கட்டி வாழ்கிற முறை தான். இவங்க உயரமான மரங்களை தேர்ந்தெடுத்து அதில் 10லேருந்து 50 மீட்டர் உயரத்தில் உள்ள மரத்தில் வீட்டை கட்டி வாழ்வாங்களாம். அதுலேயும் ஆண்கள் தனி வீட்லையும் பெண்கள் தனி வீட்லையும் தான் வாழ்வாங்களாம். இப்படி வாழ்கிற கொரவாய் பழங்குடியின மக்களோட பெண்களை தொந்தரவு செய்கிற எதிரிகளையும் தங்களோட இடங்களை கைப்பற்ற எதிரிகளையும் கொன்று சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போலாம் அது காலப்போக்கில் மாற ஆரம்பிச்சிருச்சாம். இப்போ வெளியிலேருந்து வர சுற்றுலா பயணிகளோட சுமூகமாக பழக ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.